வணக்கம் நேயர்களே, Aadhi Andham TV நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மார்ச் மாதம் எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். இந்த மார்ச் மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் வருது அப்படிங்கிறத முதல்ல பார்க்கலாம். மாசி மாதம் இயல்பாக மார்ச் பத்தாம் தேதி அமாவாசை, மார்ச் பதினாலாம் தேதி கிருத்திகை, மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி பங்குனி உத்திரம். ஆக இந்த மூணு விசேஷங்களும் மார்ச் மாதம் வருது. அப்படி இருக்கக்கூடிய அந்த நாட்களில் இறைவனை வழிபட்டு, அமாவாசை என்பது பிதர்களுக்கான செய்யக்கூடிய ஒரு காரியம். இந்த அமாவாசை தினங்களில் நம்மளுடைய மூ முன்னோர்களை அதற்குரிய கடமைகளை தர்ப்பணாதிகளை எல்லாம் செய்து அவரிடமிருந்து அந்த அனுகிரகங்களை ஆசீர்வாதங்களை பெற அமாவாசையை அனைவரும் அனுஷ்டிக்க வேணும். அதனைத் தொடர்ந்து முருகபெருமானுடைய அருளை பெற கிருத்திகை விரதம் இருக்கிறாங்க. கிருத்திகைக்கு முருகன் கோயிலுக்கு போகிறவங்க இருக்காங்க. ஆகையினால் இந்த முருகபெருமானினுடைய பூரண அருளை பெற கிருத்திகை விரதம் இருப்பது, கிருத்திகையில் முருகன் ஆலயங்களுக்கு சென்று வழிபடுவது வழக்கமாக நம்மளுடைய இந்து தர்மப்படி அதை அனைவரும் அனுஷ்டிக்கிறாங்க. அடுத்தது பங்குனி உத்திரம். இந்த பங்குனி உத்திரங்கிறது எல்லா ஆலயங்கள்லையுமே வழிபடக்கூடிய அற்புதமான ஒரு வைபவம். சிவாலயங்களாக இருந்தாலும் சரி அல்லது முருகன் ஆலயங்களாக இருந்தாலும் பங்குனி உத்திரத்தை அனுஷ்டித்து அந்த பங்குனி உத்திரத்துடைய மகிமை அப்படின்னு பேசினா நிறைய பேச வேண்டியது இருக்கும். அதனால் பங்குனி உத்திரம் விசேஷமாக வருது இருபத்தஞ்சி மார்ச். அந்த நாட்கள்லையும் அவர்களுக்கு விருப்பமான ஆலயங்கள் சென்று அந்த ஆலயங்களிலே வழிபட்டு அதற்குரிய அனுகிரகங்களை பெற வேண்டுகிறோம். இப்பொழுது நம்மளுடைய பன்னிரெண்டு ராசிகளுக்கு எவ்வாறாக அமைகிறதுன்னு பார்க்கலாம். மேசராசி என்பர்களே, பொதுவாக மார்ச் மாதம் இயர் ரெண்டு அப்படின்ற ஒரு கணக்கில் மார்ச் முப்பத்தோராம் தேதி அக்கௌண்ட் இயர் முடியுது. திரும்ப ஒன்றாந்தேதி ஏப்ரல் மாதம் நெக்ஸ்ட்டு அக்ஸ் அக்கௌண்ட் இயர் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு ஒரு வழக்கமாக நம்ம எல்லாருமே அனுஷ்டிக்கிறோம். அந்த அடிப்படையில் மார்ச் மாதம் அப்படிங்கிறது எவ்வாறாக அமையப்பெறும், அதெல்லாம் நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறதான் மெயினாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ மேசராசி என்பர்கள் அஸ்வதி, பரணி, கார்த்திகை முதல் பாதம் மேசராசி. இந்த மேசராசிக்கு அதிபதி பகவான் செவ்வாய். செவ்வாயுடைய நிலை எவ்வாறாக இருக்கிறது, செவ்வாய் எந்த மாதிரியான பலனை தருவார் அப்படிங்கிறதையும் மூணும் அந்த அஸ்வதி நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கான ஒரு சூழலும், பகவான் சந்திரன் அந்த இடத்துல மேஷராசியில் குருவோடு சேர்றார். அப்போ இது இன்னும் விசேஷமாக நமக்கு நிறைய பலன்களை தரக்கூடியதாக அமையப்பெறும்.
இது வந்து பொதுவான ஒரு மேசராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அஸ்வதிக்கு ஒரு பலன், பரணிக்கு ஒரு பலன், கிருத்திகைக்கு ஒரு பலன் தான் நம்ம சொல்லணும். ஆனால் காலம் நீ ரொம்ப அதிகமான எடுத்துக்கக்கூடிய ஒரு சூழல் இல்லாத காரணத்தினால நம்ம மேசராசி அப்படிங்கிற ஒரு பொதுவான விஷயத்தை நம்ம இடத்துல பேசணும். இப்போ குருவும் சந்திரனும் சேரக்கூடிய இந்த மேசராசி என்பவர்கள் அனைவருக்குமே குருவும் சந்திரனும் சேர்றாரு. மேஷத்தில் தான் குரு இருக்கார். அப்போ மேஷத்தில் குரு இருக்கிறவர் எவ்வாறாக அந்த பலனை தருவார்? குரு சந்திர யோகம்னு நம்ம சொல்லுவோம், வலுவான அமைப்பு. அதே மாதிரி சனி பகவான் பதினோராம் வீட்டிலிருந்து தன்னுடைய பார்வையை மேஷராசி என்பவர்களுக்கு தரார். இப்போ பதினோராம் வீடு என்பது என்ன? லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு. அதுமாதிரி ராகு பகவான் பன்னெண்டில் இருக்கிறாரு. பன்னெண்டில் ராகு பகவான் வந்து விசேஷமான ஒரு பலனை தரணும். ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது பகவான் தன்னுடைய தைரிய பராக்கிரம வீர தர வேண்டிய அவசியம் இருக்குது. சூரிய பகவான் இரண்டு விதமாக இருக்காங்க. அப்போ சூரியனுடைய நிலைப்பாடு வலுவான அமைப்பில் இருக்கணும். மார்ச் மாதத்தை பொறுத்தவரை கும்பத்துலேயும் மீனத்துலேயும் தொடர்ந்து மாறி மாறி பதினாலாம் தேதிக்கு மேலே மீனத்துக்கு வந்துடுவார். ஆக இப்போ சூரிய பகவான் வலுவான நிலையில் சூரியன் சனி எல்லாம் லாபஸ்தானத்தில் இருக்க போகிறாங்க. அந்த பதினாலாம் தேதி முடிய இருக்கக்கூடிய பலன்கள் அபரிமிதமான பலன்கள், பூர்வ புண்ணிய ஸ்தானங்கள், தன்னுடைய அறிவாற்றல்கள், தனக்கு இருக்கிற பராக்கிரமங்கள், இதெல்லாம் வந்து நாம் எந்த அளவுக்கு அதை ப நமக்கு பலன் கிடைக்கும் அப்படின்னா ரொம்ப பிரமாதமான பலன். தந்தை வழி சொத்துகள் வந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள், அதுக்கடுத்தது பூர்வ புண்ணியத்தில் நாம் ஏதாவது செய்யக்கூடிய வாய்ப்புகள், இதெல்லாம் மேஷராசி என்பவர்களுக்கு இருக்கும். சந்திர பகவான் மாதம் பிறக்கும் பொழுது சுவாதியில் பிறக்கிறார். சந்திரன் வலுவான நிலையில் இருக்கக்கூடிய அமைப்புகள். அதனால் இந்த ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதியெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நியாயமாக அவருக்கு வந்து அந்த ஒரு வாய்ப்பை தரும். இரண்டாம் தேதிக்கு மேலே அப்படி சுவாதியிலேருந்து விசாகத்துக்கு போய் போகும்போது தான் சந்திராஷ்டமம் வரும். ஆகினால இந்த மார்ச் மாதம் பிறந்த அன்றைய இதெல்லாம் ஒன்றாந்தேதி ரெண்டாந்தேதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய அமைப்புகள் மேசராசி என்பவர்களுக்கு இருக்குது. பொதுவாக நம்ம வீடு நிலங்கள் வாங்கணும்னு நினைக்கிறோம். அப்போ இந்த வீடு வாகனங்கள்லாம் வாகனங்கள்லாம் நமக்கு அமையுமா? வீடு நிலங்கள்லாம் இருக்குமா? இது எதிர்பார்ப்புகள் எல்லாருக்குமே ஒரு யதார்த்தமான உண்மை தான். இந்த மாதம் இருந்தோன்னா நமக்கு எப்படி இருக்கும், நமக்கு சாதகமாக இருக்குமா அப்படின்னு கேட்குறது வழக்கத்தில் எல்லாருக்குமே, எல்லா ஒரு சராசரி மனிதனாக இருக்கக்கூடிய அத்தனை பேருக்கும் ஏற்படக்கூடியதான். மேல் கீழ் அப்படிங்கிறது இல்லாமல் அனைவருக்குமே இந்த மாதம் மார்ச் மாதம் சிறப்பாக இருக்குமா, நமக்கு எப்படிலாம் அமையுது, நம்ம ராசிக்கு வந்து எந்த கிரகங்கள் அனுகூலமாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு எல்லாருமே வந்து ஆ ஆர்வமாக ஆவலாக இருக்கிறது இயற்கை. அந்த அடிப்படையில் இப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த எக்ஸாம் டைம். அப்போ அவன் கல்வி நிலையில் இருக்கிறவங்களுக்கு கல்வி சிறப்பாக இருக்குமா, அதுலேருந்து நாம் வந்து நல்ல பலனை பெறுவோமாங்கிறது வழக்கமாக எல்லா மாணவர்களும் தாராளமாக வலுவான நிலையில் இருக்கக்கூடியவர்கள். பகவான் கல்விக்கடவுள் சொல்லக்கூடிய புதன் நல்ல நிலையில் இருக்கார், பகவான் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார், வாக்கு ஸ்தானாதிபதி நல்ல நிலையில் இருக்கிறார். ஆக ஏறக்குறைய எல்லா கிரகங்களையுமே அனுகூலமாக இருக்கிறதுனால கல்வி நிலையில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கான நிறைய அந்த நன்மைகள், பாசிட்டிவான எனர்ஜிலாம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் க கல்வி நிலையில் மாணவர்கள். அதை தாண்டி இருக்கிறவங்க இப்போ நம்ம என்ன பண்ணுவோம், நியாயமாக கல்வியில் முடித்தாச்சு, அதுக்கடுத்தது வந்து நம்ம நல்ல வேலையை தேடக்கூடிய அந்த வேலையில் இருக்கக்கூடிய மாற்றங்கள், அது முன்னேற்றங்கள் கிடைக்குமா, பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குமா, வலுவான அமைப்பு இருக்கக்கூடிய எல்லா மேசராசி என்பவர்களுக்கும் சிறப்பான ஒரு பலனை. பொதுவாகவே நம்ம சனி பகவான் பதினோராம் வீட்டில் இருக்காருன்னா இதை விட ஒரு சிறப்பை வந்து தர முடியாது. லாபாதிபதி லாபத்திலே இருக்கிறார், சூரியன் முன்னாடி சேர்றாரு, பதினாலாம் தேதி முன்னாடி அங்கே தான் இருக்கிறார். அப்போ லாபத்தை கொடுத்து தான் ஆகணும், தன்னுடைய பராக்கிரமங்களை கொடுத்து தான் ஆகணும். பூர்வ புண்ணிய ஸ்தானங்களை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் இருக்கும் பொழுது பொருளாதார மேம்பாடு இயல்பாக அதிகமாக இருக்கும். அப்புறம் வியாபாரியாக இருக்கக்கூடிய நான் எப்படி இருக்கேன், உத்தியோகத்தில் இருக்கிறதுக்கெல்லாம் எப்படி இருக்குன்னா சாதகமான பலனை வியாபாரிகள் மிகச்சிறந்த பலன். நியாயமாக வந்து மாசி மாதம்லாம் அறுவடை முடிஞ்சு அவங்க நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்ல விசேஷமான சுபகாரியங்கள்லாம் நடத்தக்கூடிய அதுக்கான சுப செலவுகள்லாம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மேசராசி என்பவர்களுக்கு நிறைய இருக்குது. இது ஒரு பக்கம். சுப செலவுகள் நமக்கு வேணும் தானே. நிலம் வாங்குறது, வாங்கின நிலத்தில் வீடு கட்டுறது, தன் குழந்தை நான் பெற்ற குழந்தைகளுக்கு திருமணம் செய்வது, தன் அந்த திருமண வயதை எட்டிய நிறைய இளைஞர்கள் இளைஞர்கள்லாம் திருமணம் ஆவது, இதெல்லாம் ஒரு வழக்கமாக இருக்கிறது. குருச்சந்திர யோகம் இருக்கிறதுனால கண்டிப்பாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஏழாம் வீட்டு அதிபதி நல்ல நிலையில் இருக்கிறதுனால அந்த சூழலில் உருவாகும். பெற்றோர்களுக்கு நம்ம எந்த அளவுக்கு சாதகத்தை கொடுக்குறோம், ஏன்னா சூரிய பகவான் நல்ல நிலையில் சூரியனும் சனியும் சேர்றது ரொம்ப விசேஷம். அவருக்கு வேண்டிய எல்லா விதமான நன்மையும் நாம் செய்து கொடுக்க போகிறோம். அதனால் அவங்கள்ட்டேருந்து கிடைக்கக்கூடிய நன்மைகளும் நமக்கு சாதகமான பலன் தரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு வரவுகள் சிறப்பாக இருக்குமா, அந்த வரவுகள் நமக்கு அனுகூலத்தை தருமா அப்படிங்கிறதுக்கான பொருளாதார முன்னேற்றங்கள் இருக்கும். உடல் ஆரோக்கியங்களை ஏதாவது சின்ன சின்ன குறைபாடுகள் ஏற்படலாம். உடல் ஆரோக்கியங்கள் அப்படிங்கிறத ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஆரோக்கிய ஸ்தானாதிபதிங்கிறவர் வலுவான நிலையில் இல்லாத பொழுது சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும். பெருசாக எதுவும் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. பொதுவாக இந்த குருவும் சந்திரனும் சேர்றது மேஷராசிக்கு பொதுவாக ராசிநாதன் நல்ல நிலையில் இருக்கிறது, அப்போ வலுவான ஒரு அமைப்பை தர்றதுக்கான ஒரு சூழலை கொடுத்துரும். இதெல்லாம் வந்து ஒரு பொது பலன்கள் அப்படிங்கும் பொழுது இதையும் தாண்டி அவங்களுக்கு ஒரு ஜனன ஜாதகம்னு ஒன்று இருக்கும். அந்த ஜனன ஜாதகத்தில் நல்ல திசைகள் நடக்குது அப்படின்னு வச்சுங்க. அந்த திசைகளோடு சேர்ந்த இதுவும் சேரும் பொழுது கோல்சாரமும் கிரகச்சாரமும் ரெண்டுமே நல்ல நிலையில் வரும்பொழுது இவங்களுக்கு பலன்கள் கூடுதலாக இருக்கும். சப்போஸ் கோல்சாரம் நல்லா இருக்குது, அங்கே கிரகச்சாரத்தில் சில வித அசௌரியங்கள்லாம் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ அஸ்வதி நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் தசை நடக்குது அப்படின்னா அங்கே உடலை நம்ம கவனிச்சிக்க வேண்டிய அவசியம் இருக்கலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் அவங்களுக்கு ராகு தசை நடக்கும்போது சின்ன சின்ன உபாதைகளை கொடுக்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தில் இருக்கிற ராகு தசை அவ்வளோ சாதகமாக இருக்கிறது இல்லை, அவங்களுக்கான ஒரு பலனை காக்கலாம். இது ஒரு பொது பலன். இப்போ சாதகம் இல்லை அப்படின்னா எனக்கு ராகு தசை நல்லா இருக்குன்னா அவரோட ஜாதகத்தில் அந்த ஜாதக கிரகங்கள் வலுத்து இருக்கும், நல்ல நிலையில் இருக்கும். அப்போ எப்படி சொல்கிறது? அப்போ அவருடைய இயல்பான ஜாதகங்களையும் இதோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியம். மேசராசி மேசலக்கணக்காரர்கள் அவங்களுடைய ஜனன ஜாதகத்தை பர்த் சார்ட்டை இதோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது இன்னும் சிறப்பான கூடுதலான பலன்களை இருக்கும். இதுலேயே உங்களுக்கு பலன்கள் நிறைவடைஞ்சிட்டிங்கன்னா அது அவசியம் இல்லை. இதில் நிறைவு அடையாதவர்களுக்கான ஒரு சூழல் நாங்கள் என்ன சொல்லுவோம்னா, ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அந்த ஜனன ஜாதகத்தில் என்ன மாதிரி திசைகள் நடக்குது, இந்த திசை நாங்கள் வந்து பாசிட்டிவாக இருக்குமா, இது எந்த அளவுக்கு நமக்கு வந்து அனுகூலத்தை தரப்போகுதுங்கிறதையும் பார்த்துக்கணும். இப்போ பொதுவாக ஒரு ராசிங்கும்போது அந்த ராசிக்கு வந்து ஒரு மாதம் முழுவதும் நமக்கு வந்து பொருளாதாரம் நியாயமாக ஒரு சரளமான ஒரு பொருளாதாரம் இருக்குமாங்கிறது தான் ஒரே கேள்வி. சரளமான பொருளாதாரம் இருக்கும். அப்போ நம்மளுடைய சேவிங்ஸ் எப்படி இருக்கும்? நல்ல டெவலப்மெண்ட் இருக்கும். அப்போ எக்ஸ்பென்சிவ் கம்மியாகணும், நமக்கு இருக்கக்கூடிய இன்கம் அதிகமாகணும், பேங்க் பேலன்ஸ் அதிகமாகணும். அதற்கு இந்த மாதம் வாய்ப்பு இருக்கா? டெஃபினட்டாக இந்த மாதம் நமக்கு பேங்க் பேலன்ஸு நியாயமாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சொத்து வாங்கியிருப்பாங்க. பொருளாதாரத்தில் ஒரு இன்வெஸ்ட் பண்ணும்போது அந்த பொருளாதாரம் டைட்டு ஏற்படலாம். ஏன்னா சொத்துங்கிறது எப்போதும் ஏற்படுறதில்லை. ஏன்னா இந்த காரங்கள் அஞ்சாம் வீட்டுக்காரன் நல்லா வலுவாக இருக்கிறதுனால, ஐந்து கூடிய பகவான் சூரியனும் சேர்ந்து லாபத்தில் சனியோடு இருக்கிறதுனால ஒரு விரயங்கள் சுப விரயங்களாக போகலாம். சுப விரயங்களாக போகும்பொழுது அந்த சுப விரயங்கள் நமக்கு பலன் தரக்கூடியதாக இருக்கா? வேறு எப்போ தான் சார் பண்ண முடியும்? அப்போ நமக்கு ஒரு டைம் வரும்போது தான் நிலம் வாங்குறதோ, வீடு வாங்குறதோ, வீடை கட்டுவதோ, அல்லது திருமணம் செய்வதோ, நகை வாங்குவதோ, இல்லை வீட்டுக்கான பொருளாக இது ஃபர்னிச்சர்ஸ் வாங்குவதோ எப்பவும் பண்ண முடியாது. எப்பயாவது ஒரு காலகட்டத்தில் தான் பண்ண முடியும். அந்த எப்பயாவதுங்கிற காலகட்டம் இந்த காலகட்டம். ஏன்னா நல்ல நிலையில் இருக்கிறார். அப்போ நமக்கு அந்த சரளமான பணப்புழக்கம் இருந்தால் தான் நமக்கு பொருள் வந்து வீட்டில் சேரும். அப்படி சேரும்பொழுது தான் நமக்கு மகிழ்ச்சி தரும். இப்போ கணவன் மனைவி ரெண்டு பேருக்குமே ஒரு அந்யோன்ய பாவம் எப்போ ஏற்படும்னா, மனைவி கேட்டதை கணவன் வாங்கி கொடுக்கணும், கணவனுக்கு தேவையை மனைவி பூர்த்தி செய்யணும். இது இருக்கும் பொழுது இயல்பாக ஒரு ஒரு சுமூகமான சூழ்நிலை இந்த குடும்பத்தில் ஏற்படும். இதுதான் உண்மை. அதற்கான வாய்ப்பு இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் சிறப்பான மாதமாக அமைகிறது. அதனால் இந்த மாதத்தில் நமக்கு எதிர்பார்க்கக்கூடிய பல நன்மைகள் நடக்கும். ஆரோக்கியத்தில் குறைபாடு கிடையாது. அதனால் நம்ம என்ன நினைக்கணுமோ, என்ன இன்வெஸ்ட் பண்ணுறோமோ அதை செய்யலாம் அப்படிங்கிறத சொல்லி அருகாமையில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு போயிட்டு வந்து எல்லா விதமான இகபர சுகங்களை பெற வேண்டுகிறோம். அன்பு நேயர்களுக்கு ஒரு முக்கியமான தகவல். இந்த வருடம் குரோதி அப்படிங்கிற வருடம் வருது. இந்த பன்னிரெண்டு ராசிகளும் இந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அடையக்கூடிய நன்மை தீமைகள் என்ன, இந்த நன்மை தீமைகள்னால அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் என்ன மாதிரியான ஒரு நகர்வுகளையும் திட்டமிடலும் வேணுங்கிறதுக்கு எந்த கிரகங்கள் வலிமை பெறணும், எந்த சுவாமியை வழிபட்டால் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆராய்ச்சிகளும் அதை தொடர்ந்து இருக்கக்கூடிய பூஜைகளும் நடந்துட்டு அதுக்கான ஒரு திட்டமிடல் இருக்குது. நடப்பதற்கான திட்டமிடல் அதிகபட்சமாக புது வருடம் பிறந்த உடனே, குறிப்பாக குறிப்பாக குரோதி வருடம் பிறந்த உடனே சித்திரை மாதத்தில் ஒரு மாத ஒரு நாள் அதற்குரிய நாட்களை தேர்வு செய்து அந்த நாட்களில் மிகப்பெரிய ஒரு பூஜை செய்யலாம்னு இருக்கும். இந்த குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய கஷ்டங்களை எல்லாம் நிவர்த்தி செய்து, இது பாரபட்சம் இல்லாமல் இருபத்தேழு நட்சத்திரத்துக்கும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரோதி வருடத்தினால் இருக்கக்கூடிய உபாதைகளை தவிர்ப்பதற்கு சர்வே ஜனா சுகுணோ பவந்துன்னு எல்லா ஜனங்களுக்கும் சௌக்கியம் ஏற்படக்கூடிய, அனைத்து உலக மக்களுக்கும் நன்மை பெறக்கூடிய ஒரு விஷயமாக அது அமையப்பெறணும். அதற்குரிய ஒரு ஜீவனை நாம் வந்து இந்த இடத்துல நம்ம அழுத்தி சொல்லி அதற்கு வேண்டிய பூஜைகளை செய்கிறதுக்கான ஒரு சூழலை ஆதியந்தம் டிவி நேயர்களுக்காகவும் ஆதியந்தம் டிவியில் இருக்கக்கூடிய அனைத்து சப்ஸ்கிரைபர்களுக்காகவும் இந்த பூஜைகள் சர்வ ஜனங்களும் இதில் பயன்படணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பூஜைகள் தொடர்றதுக்கு இருக்குது. முடிந்த அளவுக்கு இந்த இருபத்தேழு நட்சத்திரக்காரர்களும் இந்த பன்னிரெண்டு ராசிக்குள்ள உட்பட்டவர்கள் தான். ஆகையினால் மார்ச் மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து அந்த பூஜையை தொடங்குறதுக்கு இந்த மார்ச் மாதத்துலேருந்து ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் மார்ச் ஒன்றாந்தேதியிலேருந்து மார்ச் மாதம் ஏழாம் தேதிக்குள்ளே யாரெல்லாம் நீங்கள் வந்து எங்கள்கிட்ட பதிவு பண்ணுறீங்களோ கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு நாள் ஒரு மண்டல பூஜை நிறைவடைந்து திரும்ப அந்த குறிப்பிட்ட நாட்களில் எவ் இந்தியாவில் எந்தெந்த பக்கத்தில் தான் நீங்கள் வரலாம், ஒன்றும் ஆட்சேபம் இல்லை. வெளிநாட்டில் இருக்கிறவங்களுக்கும் அதற்கு தான் திட்டமிடலாங்கிறத சொல்லி அந்த பூஜையோடைய அடுத்த பதிவு, அந்த பூஜையை பற்றின முழு விவரங்களை தெரிவிக்கிறதுக்கு இருக்கும். ஆகையினால் இந்த பதிவை, இந்த காணொலியை கண்ட அனைவரும் உங்களுக்கு தேவை இருக்கிற பட்சத்தில் என்னை தொடர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்ன மாதிரி பூஜைகள் எப்படி செய்கிறீங்க, அது எந்தெந்த அந்த பூஜையினால் நம்ம அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய கஷ்டத்துலேருந்து நம்ம விடுபடுறதுக்கு என்ன செய்யணுங்கிறத என்னை தொலைபேசியில் தொடர்பு கொண்டிங்கன்னா நான் அந்த முழு விவரத்தை உங்கள்கிட்ட நாங்கள் சொல்கிறதுக்கு இருக்கோம். தேவை இருக்கிறவங்க, இதில் நம்பிக்கை இருக்கிறவங்க, இதில் அவசியப்படுறவங்க என்னிடம் தொடர்பு கொள்ளுங்கள். அந்த குரோதி வருடத்தில் இருக்கக்கூடிய அசௌரியங்களை எல்லாருக்கும் சேர்ந்து கூட்டு பிரார்த்தனையாக நாம் செய்வோம், செய் செய்து வெற்றி அடைவோம். அனைவருக்கும் எல்லா விதமான சுகங்களையும் பெறச் செய்வோம் என்று சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.